கடலூர் என்றாலே எனக்கு மிகவும் பிடித்த ஒரு மாவட்டம், பிடித்த ஊர் இந்த ஊர். பிரிக்கப்படாத தென்னார்காடு மாவட்டம் இது, நம்முடைய மாவட்டம் இது மாவட்டம். கடலூர் பகுதிக்கு, குறிப்பாக கடலூர் நகரத்திற்கு பல முறை நான் வந்திருக்கின்றேன். வந்த பொழுதெல்லாம் ஏதாவது ஒரு போராட்டம், ஒரு ஆர்ப்பாட்டம் அல்லது ஒரு மாநாடு, பொதுக்கூட்டம் அல்லது திருமணங்கள். அதிகமாக இங்கே வந்திருப்பது போராட்டங்களுக்காக இங்கே வருகை தந்திருக்கின்றேன். பசுமை தாயகம் தலைவராக பொறுப்பேற்றவுடன் முதல் முதலாக வந்தது இங்கே கடலூர் மாவட்டம், கடலூர் பகுதியில் இங்கே சிப்காட் ரசாயன கழிவுகள் வெளியிடுகின்ற சிப்காட்டை எதிர்த்து நான் செய்த முதல் போராட்டம் இந்த மண்ணிலே தான். அதன் பிறகு தொடர் போராட்டத்தினால் நமக்கு விடிவு வந்தது. இந்த மக்களுக்கு, வாழ்கின்ற மக்களுக்கு ஓரளவுக்கு விடிவு வந்தது. அதாவது இந்த பகுதியில தாய்ப்பாலில் டயாக்சின் கலந்திருப்பது முதல் முதலாக இந்தியாவிலே கண்டுபிடிக்கப்பட்டது இந்த பகுதியில் தான். டயாக்சின் என்பது கேன்சர் உருவாக்குகின்ற ஒரு நச்சு பொருள், நச்சுத்தன்மை உள்ள ஒரு பொருள். அது தாய்ப்பாலிலே இருக்கிறது என்று கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த டயாக்சின் எங்கிருந்து வந்தது என்றால், இங்கே அருகில் உள்ள சிப்காட்டில் ரசாயன தொழிற்சாலைகள், கெமிக்கல் ஃபேக்டரி, இது சுத்திகரிக்கப்படாமல் காற்றையும் மாசுபடுத்தி, நீரையும் மாசுபடுத்தி, மண்ணையும் மாசுபடுத்தி மிகப்பெரிய ஒரு கேடாக இந்த பகுதி, இந்த கடலூர் நகரம், இந்த பகுதி இது மக்களுக்கு மட்டுமல்ல, மீனவர் சமுதாயத்திற்கும் விவசாயிகளுக்கும் பெண்களுக்கும் இளைஞர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு கேடாக. ஒரு சிப்காட் தொழிற்சாலை என்றால் அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு வரமாக இருந்திருக்க வேண்டும். காரணம், அது வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி, வேலை வாய்ப்பு. ஆனால் கடலூரில் உள்ள சிப்காட் என்பது ஒரு சாபக்கேடாக இங்கு வந்திருக்கிறது. உள்ளூர் இளைஞர்களுக்கு வேலையும் கிடையாது. நாசப்படுத்தி மாசுபடுத்துகின்ற இந்த பகுதி இது ஒரு பக்கம். ஏன் நான் இது சொல்றேன்னா, அதற்கு அத்துணை முறை இங்கே நான் வருகை தந்திருக்கின்றேன். அத்துணை முறை நான் இங்கே இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் நான் போராடி இருக்கின்றேன். எனக்கு